என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ரிச், அதாவது மகாராஜா அரண்மனையில் ராஜபோக விருந்தில் இந்த சமையல் பண்ணுறதுக்காக உள்ள ராஜபோக சிக்கன் குருமா, ராஜபோக சிக்கன் white kurma அப்படின்றது செய்ய போகிறோம். இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உரப்பு இருக்காது, நல்லா விசேஷமான ஒரு டேஸ்ட்டோட நல்ல ஒரு பாதம் முந்திரியோடு இருக்கும். அதனால் எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க, என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 600 கிராம் சிக்கன் இது. இந்த மசாலா தூளில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், இது நமக்கு இதிலேருந்து எடுத்து நம்ம போடக்கூடிய பொருள். முந்திரி, வெங்காயம், இது நீங்கள் பெல்லாரி வெங்காயம் போடலாம், சாம்பார் வெங்காயம் போடலாம். இப்போ இந்த சீசனில் சாம்பார் வெங்காயம் கம்மி விலையாக இருக்குது, பெல்லாரி வெங்காயம் விலை கூட இருக்குது. அதனால் நம்ம சாம்பார் வெங்காயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், விலையும் கம்மியான சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிட்டோம். பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், தக்காளி, தயிர், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி தனியாக, பூண்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். காஞ்ச மிளகா, இதில் தனியா, ஜீரகம், சோம்பு, மிளகு, கஸ்தூரி மேத்தி, இது இதிலிருந்து யூஸ் பண்ண போகிற பொருள், வறுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை, மராத்தி மொக்கு, ஒரே சின்ன துண்டு ஜாதிபத்திரி, பெரிய ஏலக்காய் 1, 3 சின்ன ஏலக்காய், கிராம்பு, இது கல்பாசி, ஒரே ஒரு ஸ்டார் பூ ஒன்று வச்சுருக்கோம். எண்ணெய், கல் உப்பு, இது இதுக்கு தேவையான பொருள். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்ப்பாங்க, க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம்னு ஒரு க்ரீம் சேர்ப்பாங்க. அது எல்லா இடங்கள்லையும் கிடைக்காது. நல்லா சிட்டி போல் நல்லா ஒரு பெரிய பெரிய இடங்க வெளிநாடுகளில் ஈஸியாக கிடைக்கும். இப்போ நம்ம ஊரில் ரிலையன்ஸு பெரிய பெரிய ஸ்டோர்கள்லையும் அந்த ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்கிது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். நல்லா அதிகப்படியாக கூட இன்னொரு மடங்கு தயிர் சேர்த்துக்கிடுவோம், வேறு எதுவும் தேவையில்லை. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஃபஸ்ட்டு சிக்கனை மசாலா போட்டு பிரட்டி வச்சிடலாம். 600 கிராம் சிக்கனு, அதுக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிடலாம். இந்த ஒயிட் குருமாவில் சிக்கனுடைய வாடையே வராது, அந்த கவுச்சி நாத்தம் அது எதுவுமே வராது. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இந்த குழம்பு. பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
இஞ்சி பேஸ்ட்டு அதுவும் ஒரு டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூன் போடுறேன். இதில் 3 ஸ்பூன் தயிர், இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறோம். மீதி குழம்புல சேர்க்கும்போது நம்ம சேர்ப்போம். இதுக்கு தேவையான இப்போதைக்கு தூள் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். இதில் கரையிறதுக்காக கொஞ்சம் ஒரு சிட்டிகை. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு தூள் உப்பு. எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா பிரட்டி அப்படியே மூடி வச்சிடணும். கறி துண்டு கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போடணும். ஏன்னா ஒரு ஆளுக்கு எடுத்து சாப்பிட்டாலும் பிரியமாக சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். சின்ன சின்ன துண்டாக போடக்கூடாது, நல்லா பெரிய பெரிய துண்டாக தான் போட்டிருக்கணும். பிரியாணிக்கு போடுற மாதிரி போடணும். அது மாதிரி பிரட்டி நம்ம எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாம். நான் முந்திரி காட்டினேன், பாதாம் காட்டலை. அது ரெண்டும் அரைச்சா தான் அந்த பேஸ்ட்டுக்கு நமக்கு அந்த திக்னஸுக்கு, அந்த கிரேவிக்கு திக்னஸுக்கு கரெக்டாக வரும். அதனால் பாதாமும் போட்டிருக்கேன். ரெண்டையும் ஈஸியாக கொஞ்சம் ஊறுறதுக்கு, அரைக்கிறதுக்கு ஊறுறதுக்காக கொஞ்சம் ஹாட் வாட்டர் சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஒரு கடாயை வச்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் மசாலா வறுக்க போகிறோம். அதுக்காக இந்த தனியா ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு 3/4 டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன். இதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணணும். ஒரு 5 காஞ்ச மிளகா. ஃப்ளேமு ரொம்ப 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 சிம்மில் இருக்குது. ஃப்ளேம் வறுக்கும்போதே ஒரு நம்ம 600 கிராம் சிக்கன் போடுறோம். ஒரு 4 ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் புல பாதி, ஒரு 3-4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு மராத்தி மொக்கு, சின்ன மராத்தி மொக்கு, கொஞ்சம் கடல் கல்பாசி, கொஞ்சம் பிரிஞ்சி இலை. இதுதான் இதுக்கு நம்ம போட போகிறோம். இதை அப்படியே வறுத்துக்கிடுவோம். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ கடாயை தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயில் உள்ள சூட்டுலேயே அப்படியே வறுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. வறுக்கும்போது மிளகாவுடைய காம்பை கிள்ளாமல் போட்டு வறுத்துட்டோம். இப்போ காம்பை கிள்ளிட்டு இப்போ இதை ஜாரில் போட்டு நம்ம ஆறிடுச்சு. இதை பொடி பண்ணிடணும்.
இப்போ நம்ம ஊறிட்டு சுடு தண்ணி வச்சு ஊற வச்சோம்ல, அதை இந்த பாதாமில் இருக்கிற தோலை மட்டும் உரிச்சிடுவோம்.
A few moments later.
இது பாதாமும் முந்திரியும் நம்ம சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சோம், நல்லா மை போல் அரைச்சிக்கிட்டோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். இதில் தான் நம்ம அந்த குழம்பு செய்ய போகிறோம். இப்போ 600 கிராம் சிக்கனு, அதுக்கு ஒரு 150 ml oil. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 150 கிராம் வெங்காயம். நீங்கள் எந்த வெங்காயம் வேணாலும் போடலாம். இப்போ நான் சாம்பார் வெங்காயம் போடுறேன். நீங்கள் எந்த வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். அந்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் முன்னாடி, ஏன்னா இது white kurma, அது கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டால் எல்லாமே கலர் மாறி அப்படியே இருக்கும். அதுக்காக கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சிக்கனில் தயிர், எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரட்டி வச்சோம் பாருங்கள், அதை இதில் போட்டுருவோம். எண்ணெயிலேயே இது இந்த சிக்கனு கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இந்த எண்ணெயிலேயே பிரண்டு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் இப்படி மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம முந்திரி பாதாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு 4 பச்சை மிளகாவை சேர்த்து பேஸ்ட் ஆக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் மசாலாலேயே அப்படியே பிரண்டு வந்துருச்சு. நல்லா கலர் பாருங்கள், சிக்கனுடைய கலரு ஒயிட்டாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன டீஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது, கலர் மாறிடும். கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸு, 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா முண்டு முண்டாக பெருசு பெருசாக, ஏன்னா இது சிறுசாக போட்டால் கலர் வேறு மாதிரி போயிருங்கிறதுக்காக நல்லா முண்டு முண்டாக பெருசு பெருசாக ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, எல்லாமே பெரிய பெரிய சைஸாக போடுறேன். மல்லி, சோம்பு, ஜீரகம் எல்லாம் நம்ம அறுத்தோம்ல, காஞ்ச மிளகாலாம் அரைச்சி வச்சோம்ல, அந்த பவுட்ரை போட்டுருவோம்.
ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் புதினாவும், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா. 600 கிராமுக்கு 100 ml தயிர். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வேறு தயிர் பிரட்டி வச்சுருக்கோம். இப்போ ஒரு 100 ml தயிர். நம்ம முந்திரி பாதாம் பச்சை மிளகா, முந்திரி பாதாம் பச்சை மிளகா, அதாவது ஒரு 20 முந்திரி, ஒரு 20-25 பாதாம், ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கோம். அதையும் இந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிடுவோம். மிக்சியில் நம்ம பேஸ்ட்டாக முந்திரி பாதாம் பச்சை மிளகா போட்டு அரைச்சதும் நம்ம சிக்கனை தயிர் ஊற்றி பிரட்டி வச்சோம் பாருங்கள், அந்த மசாலாவுடைய தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை ஊற்றிடுவோம். இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பு, கல் உப்பு, அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் எல்லா கடையிலும் கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லாத்துலேயும் கிடைக்கும். அது கிடைச்சா ஊற்றுங்க, கிடைக்காட்டா ஒன்றும் இல்லை. கிடைக்கலன்னா இந்த கலர் வரும். இப்போ இந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுனா இன்னும் கலர் ஒயிட்டாக மாறும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபைனலாக கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரை, எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் இதுவும் கிடைக்கும். கிடைச்சா போடுங்க, கிடைக்கலன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கசக்கி போட்டால் நல்ல ருசி, நல்லா பிரமாதமாக இருக்கும். கொஞ்சம் சும்மா அவ்வளோண்டு கைப்பிடி.
உப்பு எல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ பார்த்துங்க. இந்த நேரத்தில் எவ்வளோ திக்னஸ் இருக்கணுமா, இன்னும் கொஞ்சம் தண்ணி வேண்டாம், இப்போவே தண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்குங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக தேவைப்படுறவங்க ஒயிட் பெப்பர் இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா நம்மகிட்ட இருக்கிற பிளாக் பெப்பர் தூள் கொஞ்சம் தூவி முடிச்சுக்குங்க. அவ்வளோ முடிஞ்சிச்சு. இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சுருங்க. அருமையான அரச குடும்பத்தில் செய்யக்கூடிய மாதிரி ராஜபோக சிக்கன் white kurma ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி விட மாட்டாங்க, எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. எவ்வளோ அவ்வளோ ருசியாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பிரமாதமாக இருக்கும். இடியப்பத்துக்கும் நல்லாயிருக்கும், ஆப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிரியமான ஒரு உரப்பு இல்லாத காரம் இல்லாமல் செஞ்ச ஒரு குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.